ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருதர் ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ஆணி மாத ராசி பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஆணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன் குரு எட்டாம் இடத்துல இருக்குது அதே மாதிரி ஆறாம் இடத்துல சுக்கரன் இருக்குது உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் இந்த மாதம் நீச்ச வெளியில் வந்துடுறாரு அதாவது இவ்வளவு நாளாக நீச்சமாக இருந்துச்சு இந்த நிறைய வந்து உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும் ஆனால் இந்த கஷ்டங்கள்லாம் இருந்து வெளியில் வந்த மாதிரி தான் அதே மாதிரி சனி ஐந்தாம் இடத்துல இருக்கு நாலாம் இடத்துல ராகு இருக்குது அமைப்புகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கு ஆனா இந்த மாதம் வந்து நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய மாதம் மாதம்தான் ஆனால் அஷ்டமஸ்தானம் வலுத்துருக்கு பொதுவாகவே அஷ்டமஸ்தானம் வலுத்துருக்கு அப்படின்னா ஜாக்கிரதையாக இருக்கணும் பொதுவாக விருச்சக ராசிக்காரங்க எல்லா விஷயத்திலையும் இருப்பீங்க ஆனாலும் கிரக சூழ்நிலைகள் எந்த கிரகம் வளர்த்திருக்கு எந்த ஸ்தானம் வலுத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும் அஷ்டமஸ்தானம் வலுத்திருக்கு இந்த மாதம் இந்த அவ்வளோ பிரசித்தியான நல்ல ஸ்தானம் கிடையாது அதனால் வந்து இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் கவனமாக இருக்கணும் தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி படிப்பு ரீதியாக இருந்தாலும் சரி எல்லா ரீதியாகவுமே கவனமாக இருக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் வலுத்திருக்க குரு உங்களுக்கு பஞ்சமஸ்தான அதிபதி அவரும் எட்டாம் இடத்துல இருக்கார் முக்கியமாக வண்டி வாகனங்களில் போகும்போது ஏன்னா ராகு வந்து நாலாம் இடத்துல இருக்குது செவ்வாய் அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு ஸோ அதனால் நீங்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது ஸ்பீடாக ஓட்டுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஸ்பீடாக போகிறத கம்மி பண்ணுங்க அதே மாதிரி நீங்கள் நல்லா வண்டியை ஓட்டிகிட்டு வந்தாலும் ஆப்போசிட்டில் யாராவது ட்ரிங்க்ஸை போட்டுட்டு வண்டியை ஓட்டிகிட்டு வந்தால் சேதாரம் அவங்களுக்காகவும் நமக்கும் சேர்த்தாகும் தப்பே பண்ணாமல் உங்களுக்கும் வந்து சேர்த்து தான் கவனமாக இருங்கன்னு சொல்றேன் முடிஞ்சா கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க கால பைரவருக்கு செவ்வாய்க்கிழமை சிகப்பு கலர் திரி போட்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க விபத்து கண்டம் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி விளக்கு போடுங்க நீங்க அவருக்கு செவ்வரளி பூ சாத்தி வழிபாடு பண்ணுங்க இது வந்து என்னன்னா நாய் ஏதாவது குறுக்கால வராமல் காப்பாற்றும் இந்த மாதிரி விஷயங்கள் சில பேர் வந்து ஸ்பீடாக போகும்போது நாய் குறுக்கால் வந்து வண்டியை ஒலட்டி அதனால அடி அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆனால் அதையும் நீங்க பார்த்துக்கணும் வேற ஒன்றும் கிடையாது அதே மாதிரி தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் இருக்கு பத்தாம் இடத்துல செவ்வாயும் கேதும் இருக்குது அப்போ தொழில் பத்தாம் இடத்துல செவ்வாய் திக்பலம் பெறுறாரு உங்களுக்கு ஒரு கிரகம் இந்த மாதம் திக்பலம் இருக்கு அதுவே ரொம்ப சூப்பருங்க தொழில் ரீதியாக நிறைய பல மாற்றங்களை சந்திக்க போறீங்க தொழிலில் இவ்வளோ நாளாக இருந்தால் தேங்கி கிடந்த இந்த முடக்கடி எல்லாமே மாறி இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல அனுகூல மாதமாக தான் இருக்குது தொழில் ரீதியாக பல விஷயங்களை கொண்டு வர போகிறீங்க நீங்கள் புது புது விஷயங்கள்லாம் புகுத்த போகிறீங்க புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாமா அதுக்கு ஏற்ற மாதமான உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும் தொழில் ஸ்தானம் தொழில் ஸ்தானாதிபதி இப்போ என்ன திசா புத்திலாம் பார்த்துக்கோங்க ஆனால் இந்த மாதம் வந்து கொஞ்சம் ஓரளவு தொழிலுக்காக அனுகூலம் அப்படிங்கிறது இருக்குது ஏன்னா தொழிலுக்கு இது நல்ல ஒரு கிரகம் வந்து திக்பலமாக இருக்குது அதனால தொழிலில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது வருமானங்கள் வந்து தேங்கியிருந்த வருமானங்கள்லாம் வரும் கொடுத்த பணம் வெளியில் அப்படியே ஸ்டாண்டாக நிற்கிது அப்படிங்கிற அவுட் ஸ்டாண்டிங் நிறைய இருக்குது அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து அந்த அவுட்ஸ்டாண்டிங்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும் தொழிலும் வந்து நல்லா ரன் ஆகும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் திடீர்னு வந்து அதாவது பொதுவாக உத்தியோகத்தில் இருக்கவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும் தொழிலில் இருக்கவங்களும் ஜாக்கிரதையாக இருக்கணும் விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா இந்த மாதத்தை சமாளிச்சிடலாம் நல்ல வருமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் வேலை பார்க்குறவங்க ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும் உங்களை பற்றி தெரியாமல் பேசுகிறது நீங்கள் மற்றவங்களை பற்றி பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணி அதனால் உங்களுக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறது இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்கும் ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருங்க அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதமாக இருக்கறனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க பெண்களாக இருந்தால் தெரியாத நபர்கள் பேசாதீங்க உத்தியோக ரீதியாகவும் வேலை ரீதியாகவோ நீங்கள் வெளியூர் போகறீங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் எங்கே போகிறீங்க என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத வீட்டில் சொல்லிட்டு போங்க பெண்களாக இருந்தால் க பெண்கள் திருமணமான பெண்களாக இருந்தால் கணவர்கிட்டேயும் இல்லை திருமணம் ஆகலைன்னா பேரண்ட்ஸ் கிட்டேயும் சொல்லிவிட்டு போங்க அதே தான் ஆண்களுக்கும் அவமானம் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கனால முகம் தெரியாத நபர்களுக்கு போய் வாலண்ட்ரியை உதவி செய்கிறத ஸ்டாப் பண்ணுங்கள் உதவி செய்யாமல் இருக்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நல்லது பொதுவாகவே இல்லை ரொம்ப உதவி செய்யணும் அப்படின்னா அதை ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து இதில் என்ன நெகட்டிவாக வரும்னு யோசித்து நீங்கள் பண்ணுங்கள் யோசிக்காமல் சிந்திக்காமல் செயல்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கெட்டதாக உண்டான வாய்ப்புகள் இருக்குது நான் கெட்ட பலன் சொல்லணும்னு இல்லை உங்களை காப்பாற்றணுங்கிற மோட்டிவில் இதை நான் சொல்கிறேன் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க விருச்சக ராசிக்கு இந்த ம இது வந்து என்னென்னா இப்போ பண ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக சால்வ் ஆகும் கடன் இருக்கக்கூடியதெல்லாம் அடைபெற்றும் முருகன் வழிபாடு பண்ணுங்கள் கடன் வந்து இந்த மாதம் உங்களுக்கு இப்போ கடன் சுமை அப்படிங்கிறது இந்த மாதம் ஓரளவு உங்களுக்கு குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் இருக்குது நிறையா சுக்கரன் ஆறில் இருக்கிறதுனால அது ஒரு நல்ல அம்சம் அதே மாதிரி நோய் பிரச்சனைகள் ஏதாவது நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா இதை ஸ்டாப் பண்ணக்கூடிய காலகட்டம் இது வந்துருச்சு ட்ரீட்மெண்ட்டும் உங்களுக்கு சக்ஸஸாக முடிகிறதுக்கு உண்டான அமைப்புகள் தான் இருக்குது வழக்குகள் அந்த வழக்குள்ள வெற்றிது உண்டான அமைப்புகள் இருக்கு நாலாம் இடத்துல இருக்குது வீடு வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் வீடு வீடு அப்படிங்கும்போது பிராணிகளுடைய தொந்தரவுகள் அல்லது பூச்சி இந்த மாதிரி விஷப்பூச்சிகள் ஜந்துக்கள் இந்த மாதிரி விஷயங்களில் தொந்தரவு இருக்கு அதனால கவனமாக இருங்க இல்லை அப்படின்னா வந்து அலட்சியம்ங்கிறது ஆபத்தை தேடி தந்துடும் அதனால கவனமாக இருங்க பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு தான் இருக்குது உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல முன்னேற்றம் அடைவாகக்கூடிய அமைப்புகள் படிப்பில் முன்பை விட ஆர்வம் புத்தி கூர்மை ஞாபக சக்தி இது எல்லாமே இருக்குது உயர்கல்வி போகிறவங்களுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்குது உயர்கல்வியில் ஆல்ரெடி படித்து முடிச்சிட்டு வெளில வரவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது உங்கள் ப்ராஜெக்ட் எல்லாமே சக்சஸ் ஆகிறது ஒரு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறது அந்த மாதிரி இருக்குது கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் உறுதியாக உண்டு செவ்வாய்க்கு எது சேர்ந்திருக்கு ஒரு நல்ல பதவியில் போகிறது செவ்வாய் திக்பலமாக இருக்கறனால சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது பேங்கிங் ஐஆர்எஸ் ஐபிஐ ஐபிஎஸ் ஐஏஎஸ் இந்த மாதிரி யூபிஎஸ்சி சர்வீஸ் படிக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான டைமு ஒரு நல்ல ரிசல்ட் வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது நிறைய பேருக்கு இந்த டிஎன்பிஎஸ்சிலலாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதனால் வந்து எந்த கவர்மெண்ட் எக்ஸாமையும் விட்டுறாதீங்க நீங்கள் வந்து எழுதுனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது சின்சியராக படித்து எழுதுங்க உறுதியாக ஏன்னா செ செவ்வாய் திக்பலமாக இருக்கார் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே விருச்சகராசி பல முயற்சிகள் கடுமையான முயற்சிகள் போட்டதுக்கப்புறம் தான் சக்ஸஸ் ஆவாங்க அது பழகி போயிடுச்சுல்ல அதையே ஃபாலோ பண்ணிக்கங்க முருகன் வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ஐந்தாம் இடத்துல சனி இருக்கனால கம்பல்சரி உங்களுடைய குலதெய்வம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு குலதெய்வ வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய கர்மாக்கள் குறைஞ்சு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அதனால் குலத்தை காப்பது குலதெய்வமே அதனால் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதுவும் ஐந்தாம் இடத்துல உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துலாம் சனி வரும்போது குலதெய்வத்தை வழிபாடு பண்ணீங்கன்னா பரிபூரணமான அனுகிரகம் கிடைக்கும் நீங்கள் மற்ற நாட்களை கும்புறதுக்கும் இந்த அஞ்சில் சனி வரக்கூடிய காலகட்டங்களை கும்புறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது ஆறாம் இடத்துல சுக்கரன் மறைஞ்சிருந்தாலுமே உங்களுக்கு சின்ன சின்ன வாய்ப்புகள் வரும் அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கங்க மிகப்பெரிய லெவலில் யோகம் இருக்குது அஷ்டமஸ்தானம் வளர்த்துருக்கன நெகட்டிவாக பப்ளிசிட்டி ஆகும் உங்களுக்கு கிடச்ச வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல உங்களுக்கு நெகட்டிவ் ரோல் கிடைக்கும் உங்களுக்கு வர விருதுகள் தட்டி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் வாய்ப்புகள் கிடைக்கும் உங்களுக்கு நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது ஒரு ராஜ யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு அரசியல்வாதிகளுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கு இது வந்து அஷ்டமஸ்தானம் வந்து எந்த துறைக்கு இருக்கோ இல்லையோ அஷ்ட அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான டைம் நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது தொடர்பு கான்ட்ராக்டு இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும் அதே நேரத்தில் ஒரு அவமானமும் ஒரு பழி சொல்லுக்கும் ஆளாகிற மாதிரி இருக்கும் கட்சி தலைமையிடத்தில் உங்களை பற்றி புகார்கள் போலி புகார்களோ அல்லது உண்மையான புகார்களோ போய் சேரும் இது எல்லாத்துக்கும் நீங்கள் தெளிவாக இருந்துக்கணும் ஆனால் மக்கள் சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சிட்டு நாலாம் இடத்துல ராகு உங்களோட பதவியை தக்க வைக்கிறதுல நீங்கள் கடும் முயற்சிகள் பண்ணணும் சரிங்களா அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் இருக்கும் பொதுவாகவே அதிலிருந்து மீண்டு வந்துட முடியும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் காசு பணம் பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சி இருக்குது திடீர்னு ஒரு லாட்ரி யோகம் புதையல் இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது போடலைன்னா போட்டு வச்சுக்கோங்க அது வந்து உங்களுக்கு கண்டங்கள்லேருந்து தவிர்க்கறதுக்கு அதாவது இந்த செலவு பண்ணும்போது வேறு செலவு ஆகாது அந்த மாதிரி ஒரு இது அதாவது ஒரு வண்டிக்காவது இல்லை வேறு எதுக்காகுது சும்மா சிம்பிளாக போட்டுக்கோங்க இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு நல்ல அமைப்புகள் அதாவது மற்ற தலைக்கு வரது தலைப்பாயோடு போயிடும் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி இதை ஏற்படுத்தி கொடுக்கும் பொதுவா ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு பொதுப்புலன்கள் பெண்களை பொறுத்தவரைக்கும் ஆறில் இருக்காரு செவ்வாயும் கேதுவோடு சேர்ந்திருக்கோ அல்லது கணவன் மனைவி ஒருவரை அனுசரித்து போகணும் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அவருக்கு தேவையில்லாத செலவு வைக்காதீங்க ஒருவரை ஒருவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல அப்படின்னா அது சண்டை பெரிய லெவலில் மனக்கசப்பு ஒரு உறவு வந்து பிரியறதுக்கோ முறியறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருங்க ஒருத்தர்னால ஒரு பார்ட்னர்ஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா அவமானங்கள் வர்றது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அதனால் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது சில பேருக்கு வந்து ரிஜிஸ்டர்ட் மேரேஜ் இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா அதெல்லாம் இந்த டைமில் ஆறுறதுக்கு உண்டானது வீட்டை விட்டு வெளியில் வர்றது பதிவு திருமணம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு சிலருக்கெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பொதுவாகவே பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சிகள் மாற்றங்கள்லாம் உறுதியாக உண்டு இருந்தாலும் நீங்கள் கவனமாக செயல்படுறது வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் கவனமாக இருக்கிறது ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கான்சியஸாக இருக்கிறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்